நடிகர் விஜய் அவர்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி thamilagavetrikalagam என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அதன் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியையும் வெளியிட்டார். அதன் முதல் உறுப்பினராக விஜய் இணைந்ததோடு தனது ரசிகர்களையும் அதில் உறுப்பினர்களாக இணையும்படி வேண்டுகோள் வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் மளமளவென உறுப்பினர்கள் இணைய தொடங்கினர். அந்த செயலியை முடங்கும் அளவிற்கு உறுப்பினர்கள் அதில் இணைய ஆர்வம் காட்டினர். உறுப்பினர் சேர்க்கை செயலி தொடங்கிய 3 நாட்களிலேயே 50 லட்சம் உறுப்பினர்கள் அதில் இணைந்தனர். தற்போது வரை அதில் இணைந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 1 கோடியை தாண்டியுள்ளது. மக்களவை தேர்தல் முடிந்த பிறகுதான் தன் கட்சியை சார்ந்த எந்த முடிவுகளையும் எடுப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் மக்களவை தேர்தலுக்கான முடிவுகள் வெளிவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாவட்ட அலுவலகம் புதுக்கோட்டையில் வரும் ஜூன் 9ஆம் தேதி தொடங்க உள்ளது. 2026 அரசியலுக்கான ஆயத்தத்தை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தொடங்கியுள்ளனர். முதல் மாநாடு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.